ஃபுல் ஃபோர்ஸ் கொடுக்குறாராமா.
ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். ஏன் வானா விடு. இரு. ஒண்ணா போலாம்.
வச்சு எங்க போறோம்?
எங்க
எங்க போனா உங்களுக்கு நான் அதான் வீட்டை விட்டு போக சொல்றீங்களா? நான் என்ன புறம் போக்கா? எங்களுக்கு சொந்தம் வந்தா ஊரு உறவு சாதி சனம் பெத்தவங்க பிறந்தவங்க ரதா கஜா எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்ல வந்த மச்சான்.
ஏய் ரோஷம் பொத்துக்கிட்டு.
நாங்க கிணத்துக்கு போறோம். பேக் எடுத்துக்கு நீ
டியூப் எடுத்துக்கினு, பேக் எடுத்துக்கினு,
பேக்ல என்ன இருக்குது சொல்லு.
டவலு, தண்ணி, ஸ்நாக்ஸும் வாங்கின்னு வரோம்.
அவ்வளவுதான் இருக்கு. வராங்களா?
ஆமா, கமலா நாயனர்.
ஓ, ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு.
ஓகே, கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம். இதோ பாரு, ஏ உனக்கு தான்.
போலாமா? டயரு பைத்தியம். சரி போலாம்.
வாங்க நண்பர்களே.
எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
முருகாற்றுப்படை தனில் முருகா. கரடு முரடான பாதையெல்லாம் தாண்டி
ஏரி உள்ள போயின்னு.
ஏரியா.
ஆமா,
இதெல்லாம் மஞ்சும் பில் தானே?
இது ஏரியில முளைக்கிற புல்லு, மஞ்சள் மீன்லாம் கிடையாது.
ஏரியில முளைக்கிற புல். ஆமா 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 ஆமா. குலுங்குது குலுங்குது.
இல்லை பாபு அவர்கிட்ட போனோம். அவர் இல்லை.
ஓகே, நம்ம வந்து இப்போ கிணத்தாண்ட வந்துட்டோம்.
ஐயோ போறோம், இந்த பக்கம் வர்றா.
கிணறு எங்க
வத்த கிணறு, அது வத்தாத கிணறு.
இருக்குது?
அந்த பக்கம் வர்றா.
கிணறு கீழே இருக்கு. ஃபன் பண்ணிக்கிறோம். வச்ச டியூப் எடுத்து போடுங்க.
சொல்லுங்க, இதோ வந்துட்டேன். டியூப் எடுத்து எங்க போடணும்? இதுதானே எனக்கு.
ஆமா, அப்படியே தூக்கி கிணத்து உள்ள போடு. என்ன அப்படியே போட்டுனுக்கிறா?
அப்படியே போட்டு அது உள்ள இறங்குறதா வாய்ப்பு இல்ல ராஜா.
சரிடா, கம்மல்லாம் கழட்டி வைக்கிறேனே, கழட்டி வை.
ஆமாப்பா.
ஆ
டேய் டேய் சோழமுத்தா போச்சா?
கொடுக்குறாராமா. என்ன ஃபோர்ஸ்?
காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
வா, முன்னாடி வா.
வாய்ப்பே இல்ல, வந்து காப்பாத்துனாதான் உண்டு.
சுகுதி
எங்க அம்மா பேரு. சீரியஸா எனக்கு வேணாம், நிஜமான பயமா இருக்கு எனக்கு. வேணாம்னா வேணாம், விட்டுறேன்.
காலு கிலோ மட்டும் அடி பாட மாதிரி விழும்.
எனக்கு வேணாம்னா வேணாம். நான் குச்சா குதிக்கிறேன் பாத்தி பாரு, நான் குச்சா குதிக்கிறேன். ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்.
நல்லா
ஏன் வேணாம்னா விடு. இரு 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 இரு, வர வர வர.
அந்த பொண்ணு அசால்ட்டா மேல வந்துச்சு. நான் தான்
ஏய் பாத்து.
இதுக்கு மேல எல்லாம் கண்டென்ட் கொடுத்து
பாத்தி பாரு. டிசன் டிசன்.
ஐயோ.
என்னவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கு ஒண்ணு. ஏய் லூசே பா.
ஓஹோ.